செய்யாமல் போனேன்.
பேசக்கூடாது பரதா.
நடந்த கொடுமைகளுக்கு நானே பொறுப்பாவேன். நான் செய்த பாவத்திற்கு என்னை தண்டிக்க வேண்டும். லட்சுமணா, உனக்கே நன்றாக தெரியும் நான் ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளியை நீயே தண்டித்து விடு. எடு உன் வில்லை, தொடு லட்சுமணா உன் பாணத்தை.
பற்றி தவறாக பேசக்கூடாது. ரகுகுலத்தை சேர்ந்தவர்கள் பெண்களை மதிப்பு மரியாதையோடு நடத்துவார்கள். அதிலிருந்து தவறு விடாதே. மிகவும் பிடித்தவர் அம்மா கைகேயி. அப்பாவிற்கு தெரிந்தால்?
மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
பரதா, நடந்தது சொல் பரதா. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என் பரதன் இப்படி அழலாமா? அங்கு நம் அயோத்தியில் எல்லோரும் நலம்தானே? அப்பா நலமாக இருக்கிறாரா?
அப்பா.
சொல் பரதா, அப்பா நலமாகத்தானே?
நாம் அனாதையாகிவிட்டோம் அண்ணா.
அம்மா, அப்பா இல்லாத இந்த உலகத்தில் அம்மாக்கள் மட்டும் தானே எங்களுக்கு எல்லாம். எங்களுக்கு யார் ஆறுதல் சொல்வார்? கைகேயி அம்மா வரவில்லையா? அம்மா,
பெற்றவளுக்கு உண்டான மரியாதையை நான் என்றோ இழந்து விட்டேன். என்னை போன்ற பாவியின் பாதத்தில் விழுந்து நீ பாவத்தை சேர்த்துக் கொள்ளாதே ராமா. என்னை மீதுள்ள மோகத்தால் இன்று நரகமாக மாற்றிவிட்டேன். என் மீது அன்பும் பாசமும் வைத்திருந்த என் மூத்த மகனை உள்ளத்தை கல்லாக்கிக் கொண்டு வனத்திற்கு அனுப்பிவிட்டேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தகுதியும் எனக்கு இல்லை.
அப்படி கூறக்கூடாது அம்மா. இது அனைத்தும் விதியின் விளையாட்டு. இன்றுள்ள துன்பம் நாளையே மகிழ்ச்சியாகும். பாதங்களை தொடவில்லை என்றால் என்னுடைய பிறப்பே வீணாகிவிடும் அம்மா.
எந்த ஒரு மகனுக்கும் என்னை போன்ற தாய் கிடைக்க கூடாது. அதெல்லாம் நான் எத்தனை பிறப்பெடுத்தாலும் உன்னையே மகனாக பெற்றெடுக்க வேண்டும். அதுதான் என் விருப்பம்.
நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். நடக்கப் போவதை கவனிப்போம். நின் மூத்த மகன் நீ. அவருடைய இறுதி காரியத்தை உன் கையால் தான் செய்ய வேண்டும்.
அப்பா சத்தியத்திற்காக வாழ்ந்து மறைந்தார். தர்மம் என்றும் உலகை விட்டு செல்ல, அதைப் போலவே அப்பாவும் நம்முடன் தான் இருப்பார்.
இளவரசே, மிதிலையில் இருந்து மகாராஜா ஜனகர் வந்திருக்கிறார்.
மன்னர் இறந்த செய்தியை கேள்விப்பட்டேன். என் இதயத்தை இந்த உலகம் உள்ள வரையில் அவர் பேரும் புகழும் நிலைத்திருக்கும்.
மகாராஜா ஜனகரே, என்னோடு வனத்திற்கு வருவதற்கு சீதைதான் முடிவெடுத்தாள்.
நீ என்னோடு வருவாய் அல்லவா? இதையாக வேண்டி கேட்கிறேன்.
உங்களுடைய கலங்கமில்லா அன்பையும் என் கணவரின் அனுமதியையும் எவராலும் மறுக்கவே முடியாது தந்தையே. என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். தாம் தான் சென்று அன்னையிடம் கூற வேண்டும். நான் அக்கினி சாட்சியாக வாக்களித்துள்ளேன். இந்த பிறவியில் எங்களுடைய உறவை பிரிக்க எவராலும் இயலாது. நான் எதுவும் செய்துவிடவில்லை. தம்முடைய வளர்ப்பைத்தான் சொல்ல வேண்டும்.
இதை பற்றி விவாதிப்போம். வேதம் படித்தவர், முனிவர் பெருமக்கள், இவர்கள் எல்லோரையும் வைத்துக்கொண்டு
வரவேற்கிறேன். பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து இதற்கு தீர்வு காண வேண்டும். இதை மன்னர் நடத்தித் தர வேண்டும்.